ஹலோ வணக்கம் வீவர்ஸ், VadivudaiAmman channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்திட்டு நம்ம இன்றைக்கி VadivudaiAmman சேனலுக்குள்ளே போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வசிய பூஜை தான். அதாவது வந்து எனக்கு ஒரு நபர் ஃபோன் பண்ணியிருந்தார். நான் வந்து 4 வருஷமாக லவ் பண்ணுறேன், மேரேஜ் வரைக்கும் போயிடுச்சு, என்கேஜ்மெண்ட்டும் ஆயிடுச்சுங்க. நடுவில் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து வேறு யாரோடையோ, அதாவது வேறு ஒரு ஃப்ரெண்டு வந்து என்னை பற்றி தப்பாக சொல்லி என்கிட்டேருந்து அந்த பொண்ணை பிரிச்சுட்டாங்க. இப்போ வந்து அந்த பொண்ணு வந்து பிரேக்கப் பண்ணிட்டாங்க. என்கேஜ்மெண்ட் அதாவது ஒரு பூ மட்டும் வச்சுட்டு வந்தோம், வெத்தலை பாக்கு ஒப்பு தாம்பலம் மாதிரி மாற்றிக்கணும். ஆனால் ரொம்ப பெரிய லெவலில் போகல அந்த நிச்சயதார்த்தம். நாங்கள் மட்டும் எங்கள் ஃபேமிலி மட்டும் மாற்றிக்கிட்டோம். இப்போ அந்த பொண்ணுக்கு வந்து நடுவில் வேறு ஒரு பையன் வந்து வேறு இவரை பற்றி தப்பாக சொல்லி பிரிச்சுட்டாங்க. இப்போ வந்து கல்யாணம் பிரேக்கப் ஆகி போச்சுங்க. இப்போ அந்த பொண்ணை எனக்கு மறக்க முடியல, எனக்கு அவங்க தான் வேணும் அப்படின்னு எனக்கு சொன்னார், ஃபோன் பண்ணி சொன்னார். சொல்லும்போது இப்போ வந்து இவ்வளோ தூரம் 4 வருஷம் லவ் பண்ணியிருக்காங்க, என்கேஜ்மெண்ட்டும் ஆயிடுச்சு, அதோ பூ மட்டும் வெத்தலை பாக்கு மட்டும் மாற்றிருக்காங்க ஒப்பு தாம்பலம் மாதிரி. இந்த நடுவில் ஒரு பையன் சொன்னதை வச்சு அந்த பொண்ணு அப்படியே 4 வருஷம் லவ் அப்படியே டோட்டலாக மறந்துட்டாங்க அவங்க. இவ்வளோ நாள் லவ் பண்ணதை வந்து அவர் வந்து நம்பலை அவங்க. அப்போ இவ்வளோ நாள் லவ் பண்ணது எல்லாமே பொய்யா? அந்த அளவுக்கு தான் அவர் அழுதார் என்கிட்ட. ரொம்ப மனசு நமக்கு சங்கடமாக இருக்குது. நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சொல்கிறாங்க, நாங்கள் ரொம்ப டீப்பாக லவ் பண்ணுறோம், நடுவில் ஒரு பொண்ணு வந்துடுறாங்க, பையன் வந்துடுறாங்க, அப்புறம் வந்து முகமாத்து வேலை நடக்குது, நிறைய இடத்துல நாங்கள் போய் பார்த்தோம், எதுவுமே எங்களுக்கு செட் ஆகலை, அவங்கள வந்து வேறு யாராவது வசியம் பண்ணி கூட்டின்னு போயிட்டாங்களே, எப்படி தான் டக்கு டக்குன்னு அவங்க மாறிட்டாங்க. எனக்கு வந்து மாந்திரிகத்தில் வந்து இது மாதிரி வசியம் பண்ணி தான் கூட்டின்னு போயிருப்பாங்க அந்த பையனும் அந்த பொண்ணும். இந்த மாதிரி என் மனைவி போயிட்டாங்க, என்னுடைய கணவன் விட்டுட்டு போயிட்டார் வேற ஒருத்தரோட அப்படின்னும் போது அவங்க வந்து ஏதோ மந்திரம் பண்ணியிருக்காங்க, வசிய மருந்து கொடுத்துட்டாங்க, அதனால தான் எங்கள் புருஷன் நல்லவர் தான், என் ஒய்ஃப் நல்லவர் தான், இப்படி தான் ஃபோன் வருது எனக்கு டெய்லி இதே ஃபோன் தான் நான் அட்டன் பண்ணுறேன். இப்போ அது வந்து சிம்பிளாக இப்போ நான் வந்து இந்த மாதிரி பூஜை பண்ணியிருக்கேன், நீங்கள் அதெல்லாம் பண்ண வேண்டாம். நார்மலாக வந்து எப்படி பூஜை பண்ணலாம், பணம் இல்லாத ஒரு மாந்திரர்கிட்ட போய் தண்ட செலவு பண்ணாத ஒரு சிம்பிளான ஒரு முறை மட்டும் இன்னைக்கு உங்களை விட்டு பிரிஞ்சவங்களை உங்ககிட்ட திரும்ப வர வைக்கணும், அதுக்கான பூஜை இது. இது எப்படி பண்ணலாம், என்ன எந்திரம் எழுதலாம், எப்படி இதை வந்து ஃபோட்டோ வச்சு உபயோகப்படுத்தி எழுதுங்க அப்படின்ற பதிவு இன்னைக்கு. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, லைக் பண்ணியிருக்கீங்க, ஷேர் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றி வியூவர்ஸ் எல்லாருக்கும். இப்போ வந்து என்ன விஷயம் ஏதுன்றதை நம்ம பார்க்கலாம். அதாவது உங்களுடைய லவ் உங்களுக்கு வாபஸ் வரணும், அதுக்காக தான் இன்றைக்கி இந்த பிரயோகம், இந்த மாந்திரிக பிரயோகம். அது என்ன ஏதுன்னு பார்க்கலாம். அதாவது அவங்க வந்து ஒரு வசிய கட்டுக்குள்ளே, மோகன கட்டுக்குள்ளே அகட்டுன்னு இருப்பாங்க. அதாவது வந்து அவங்கள வந்து வசியம் பண்ணியோ மோகனம் பண்ணியோ ஒரு கட்டு மாதிரி அவங்களே ஒரு பாவம் பண்ணி கட்டு போட்டு வச்சுருப்பாங்க மாந்திரிகர். ஏன்னா இவங்க மேலே ஒருத்தர் மேலே வந்து 2 பேர் ஆசைப்படுவாங்க, அதுவும் நான் பார்த்துருக்கேன். அப்படின்னும் போது இவர் போய் மாந்திரிகர்கிட்ட போயிட்டு இவங்களை வந்து ஒரு கட்டு மாதிரி போட்டு என் மேலே மட்டும்தான் இவங்களுக்கு லவ் வரணும், அது பிரேக்கப் ஆகணும் அப்படின்னும் சொல்கிறது உண்டு.
அப்படின்னும் போது அந்த வசிய கட்டு, அந்த மோகன கட்டை எப்படி உடச்சி உங்கள் லவ் உங்களுக்கு, உங்களுடைய லவ் வந்து உங்களுக்கு எப்படி திரும்ப கிடைக்கணும் அப்படின்ற அந்த ஒரு எந்திரம் மாதிரி கொடுக்குறேன் நான். அந்த எழுதுங்க. இந்த எந்திரம் வந்து ஒரு போஜி பத்திரால எழுதலாம். உங்களுக்கு வந்து அதாவது அன்றைக்கி சந்திராஷ்டமம் இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. சந்திராஷ்டமம் இல்லாத டைமாக பார்த்து எழுதுங்க. ஒரு கேலண்டர் நீங்கள் நெட்டில் போட்டாலே கேலண்டர் வரும். இன்றைக்கி யாருக்கு சந்திராஷ்டமம்னு தெரியும். குரு ஓரவோ சுக்கிர ஓரையோ எடுத்துக்கோங்க. இல்லை புதன்கிழமை கூட எழுதலாம். அமாவாசைக்கு அப்புறம் வர முதல் புதன்கிழமை எழுதும்போது கூட ரொம்ப பவராக வேலை செய்யும். இல்லை பௌர்ணமிக்கு கூட வேலை செய்யும். அவ்வளோ பவர்ஃபுல்லான எந்திரம் இது. மனசில் வந்து அந்த விரும்பிய பொண்ணோ விரும்பிய பையனோ யார் உங்களை விட்டுட்டு போனாங்களோ, கணவனோ மனைவியோ, அந்த நபரோட வாழ்ந்தது அவங்களுடைய சந்தோஷமாக இருந்த நாட்களை மனசில் நினச்சிக்கணும். எந்த ஒரு நெகட்டிவான தாட்டோ, ஃபோன் அட்டன் பண்ணுறதோ, இந்த மாதிரி மெசேஜ் பண்ணுறது அதெல்லாம் கூடாது. நீங்கள் வந்து ரொம்ப அமைதியாக உங்களுடைய பூஜை ரூம்லேயே நிஷ்டையாக ஒரு சங்கல்பம் மாதிரி மேற்கொண்டு கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வம் இதெல்லாம் பிரார்த்தனை பண்ணிவிட்டு குரு பூஜை, உங்களுக்கு யார் குருவோ அவரை அகத்தியரோ போகரோ யார் உங்களுக்கு வந்து குருவோ இவங்களை இவாளெல்லாம் நீங்கள் சேவிச்சுட்டு பஞ்சபூதத்தையும் சேவிச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் இந்த எந்திரத்தை எழுதணும். சுத்தபத்தமாக எழுதணும், ஆச்சாரமாக இருக்கணும், மாமிசம் உண்ணக்கூடாது, முட்டை கூட சாப்பிடக்கூடாது. சுத்தபத்தமாக எழுதுங்க. யார் விட்டுட்டு போங்களோ அந்த நபரை நினச்சி மன கண்ணில் நினச்சி எழுதணும். அப்போ தான் இது சக்ஸஸ் கொடுக்கும். இந்த கட்டு அழுத்து மீண்டும் வந்து உங்களோட சேரத்துக்கான எந்திரம் இது. இது ஒரு போஜ் பத்திரா இருந்தால் எழுதிக்கோங்க. அப்படி இல்லைன்னா செப்பு இயந்திரம் கூட எழுதிக்கோங்க. அதாவது 3க்கு 3 கூட போகிறோம், 3க்கு 3 கூட போகிறோம். இது மாதிரி 2 எந்திரம் எழுதிக்கோங்க. ஒன்று வந்து வெத்தலையில் எழுதி தேன் உள்ளே போட்டுருங்க, மடித்து போட்டுருங்க. ஒன்று வந்து இந்த எந்திரம், இப்போ 2 எந்திரம் எழுத சொல்லியிருக்கேன். ஒன்று வந்து தேன் பாட்டிலில் எழுதி போடுங்க. இன்னொன்று இதை எழுதி உங்களுடைய ஊரை காக்கிற கிராம தேவதையினுடைய திரிசூலத்தில் குத்துங்க. திரிசூலத்தில் எப்படி குத்துறதுன்னா, எலுமிச்சை பழம் ஒன்று அம்பாளுடைய மடியில் வச்சு வாங்கிக்கோங்க, தட்சணை கொடுங்க, ரிட்டன் வாங்கிக்கோங்க. அம்மா என்னுடைய லவ் எனக்கு திரும்ப வேணும், நான் விரும்பிய பொண்ணோ பையனோ என்கிட்ட வந்து சேரணும் அப்படின்னு சொல்லி அந்த எலுமிச்சை பழத்தை வாங்கி அந்த எலுமிச்சை பழத்துக்குள்ளே ஒரு மாதுளம்பழம் குச்சோ மாமரம் குச்சோ ஓட்டை மாதிரி போட்டு இந்த எந்திரத்தை நல்லா சுருட்டி அந்த எலுமிச்சை பழத்துக்குள்ளே சொருகிடுங்க. சொருகிட்டு திரிசூலத்தில் 3 கம்பியில் நடு கம்பியில் குத்துங்க. இந்த மாதிரி இந்த பொண்ணோ இந்த பையனோ இல்லை என் கணவனோ என்னுடைய மனைவியோ வந்துட்டாங்கன்னா நான் உனக்கு வந்து ஒரு சிகப்பு கலரில் புடவையோ இல்லை அபிஷேகமோ ஏதாவது ஒரு வேண்டுதல் மாதிரி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி பண்ணும்போது கட்டாயம் சக்ஸஸ் கொடுக்கும் வியூவர்ஸ். இப்போ உங்களை உங்களுக்கு வாபஸ் வரத்துக்கான பரிகாரம் இது. இந்த இயந்திரம் நான் சொல்லியிருக்கேன். யார் விட்டுட்டு போனாங்களோ அவங்களுடைய ஃபோட்டோ, அதாவது பொண்ணோ பையனோ. இப்போ இந்த இடத்துல வந்து இந்த பெண்ணு தான் விட்டுட்டு போயிட்டாங்கன்னா அந்த பெண்ணோட ஃபோட்டோ வச்சுக்கோங்க. பெண்ணோட பேர், அவள் அம்மா பேர், ராசி, நட்சத்திரம் என்ன தெரியுதோ எழுதிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வந்து உங்களோட பேர், உங்கள் பேர் எழுதிக்கோங்க. இந்த இடத்துல வந்து பொண்ணோட பேர், விட்டுட்டு போனவங்களோட பேர், இங்கே நீங்கள் எழுதுறீங்க பாருங்கள், உங்களோட பேர். எந்திரம் வந்து கிழியக்கூடாது, பொத்தல் இருக்கக்கூடாது. மஞ்சள் தண்ணி பால் போட்டு அலம்பிக்கோங்க. கத்திரி வச்சு கட் பண்ணக்கூடாது. ஒரு ஃபோல்டு மாதிரி ஸ்கேல் வச்சு, உட்டால் ஆன ஸ்கேல் வச்சு ஃபோல்டு பண்ணி கட் பண்ணிக்கோங்க. ஒன்று எழுதிட்டு இந்த இடத்துல வந்து ஸ்வஸ்திக் சிம்பிள் போட்டுக்கோங்க. இந்த இடத்துல வந்து சங் அப்படின்னு எழுதிக்கோங்க. சங்குன்னு எழுதிக்கோங்க. இங்கே ஸ்வஸ்திக் சிம்பிள் போட்டுருங்க. ஸ்வஸ்திக் சிம்பிள் போட்டுட்டு சங்குன்னு எழுதுங்க. எழுதிட்டு ஓம் சத்தியப்பிரதாயினியே நமஹா அப்படின்ற மந்திரத்தை முடிஞ்ச அளவுக்கு 108 வாட்டி சொல்லிட்டு வாங்க. 41 வாட்டி, அதாவது 41 நாள் 108 வாட்டி சொல்லிட்டு வாங்க. நடுவில் அவங்க உங்களோட சேர்ந்துட்டாங்க, அவங்க வந்துட்டாங்க, உங்கள் லவ் உங்களுக்கு திரும்ப கிடச்சுன்னா கூட இந்த மந்திரத்தை விட்டுறாதீங்க. இதை வந்து அந்த 45 நாளோ 41 நாளோ ஃபினிஷ் பண்ண பிறகு தான் நீங்கள் விடணும். இது ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும் வியூவர்ஸ். ஸ்வஸ்திக் கூட இந்த மாதிரி போடக்கூடாது. அதுக்கும் ஒரு தனியான வீடியோவும் நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா இப்போ ஸ்வஸ்திக் போடுறது கூட தப்பான முறை. அதனால் ஸ்வஸ்திக் வீடியோனே நான் ஒன்று போட்டு காமிக்கிறேன். நான் அடுத்த வீடியோவில் நான் அதை அப்லோட் பண்ணுறேன் வியூவர்ஸ். ரொம்ப நன்றிங்க நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு.